இது சத்தியம், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. மோசே என்கிற மனுஷன் மூலமாக தேவன் பத்து கட்டளையை கொடுத்தாரு. ஆனால் தேவனே மனுஷனாக வந்து நமக்கு புதிய கட்டளையை கொடுத்துருக்கிறார். எதுங்க முக்கியம்? மனுஷன் மூலமாக கொடுத்ததா இல்லை அவரே மனுஷனாக வந்து கொடுத்ததா? நியாயப்பிரமாணத்தின் ஆவிக்குரிய பொருள் கிறிஸ்துவை பற்றினதுன்னு கொலோசெயர் ரெண்டு பதினேழு சொல்லுது. அதாவது மாம்சமாக இருக்கிற நியாயப்பிரமாண கிரியைகள் ஒவ்வொன்றையும் ஆவிக்குரியதாக மாற்றவே தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டாராம். ஆவிக்குரியதாக மாற்றவே தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டாராம். எப்படி? அங்கே மாம்சத்தின்படி கல்லால் கட்டப்பட்ட ஆலயம், தேவாலயம். இங்கே நம்முடைய சரீரம்தான் ஆலயம். அங்கே ஆலயம் செல்லணும், இங்கே தேவன் தங்கும் ஆலயமாக நாம் மாறணும். அங்கே பாவத்திற்கான பலி செலுத்தணும், இங்கே பாவத்திற்காக அவர் தன்னையே கொடுத்ததன் மூலம் பாவ மன்னிப்பு. அங்கே பாவம் செய்யக்கூடாது என்பதற்காக பத்து கட்டளை, இங்கே பாவ சிந்தனையே இருதயத்தில் தோன்றக்கூடாது என்பதற்காக தேவனுடைய வார்த்தை, அதாவது இயேசுவோட உபதேசம். அங்கே பாவத்தை ஜெயிக்க முடியாது, அதனால் பாவம் என்கிற என்கிற பிசாசுக்கு அடிமையாக இருந்தோம். இங்கே பாவத்தை மேற்க மேற்கொள்ளக்கூடிய வல்லமை பரிசுத்தமாக இருப்பதனால தேவனுக்கு அடிமை, அதாவது அவருடைய அன்புக்கு அடிமை. முடிவு நித்திய ஜீவன். எப்படி? அவருடைய வார்த்தையினால். இப்படி சத்தியமும் கிருபையும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உண்டானதாம். எப்படி தெரியுமா? தேவன் மனுஷ ரூபத்தில் பிதாவின் நாமத்தில் வெளிப்பட்டு பாவத்தின் சம்பளமான மரணத்தை கொடுத்து ஆத்மாவில் பரிசுத்தத்தை கொடுத்ததுனால கிருபை உண்டாச்சான். அதாவது பாவ மன்னிப்பு என்கிற கிருபை உண்டாச்சான். சத்தியம் அப்படின்னா தேவனை அறிகிற ஞானமும் புத்தியும் உண்டானதாம். இதனால தான் ரெண்டு யோவான் ஒன்று ஒன்பது பத்து சொல்லுது, கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திருக்கிறவன் பிதாவை உடையவனாம், அதாவது தேவ ஆவியை உடையவனாம். அவனிடத்துல அந்த ஆவியின் கனி இருக்கும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், இச்சையடக்கம், விசுவாசம் அப்படிங்கிற கனி இருக்கும். தேவ ஆவியை உடையவங்கிட்ட அந்த ஆவியின் கனி இருக்கும். இந்த உபதேசம் ஒருவன் வந்து உங்களிடத்துல கொண்டு வராமல் இருந்தால் அவனை வீட்டுக்குள்ளே ஏற்றுக்கொள்ளாதீங்க, வாழ்த்தல் சொல்லாமல் இருங்க அப்படின்னு வேதம் சொல்லுது. இப்படி இயேசுவோட உபதேசம்தான் ரட்சிப்பு, பரிசுத்தம், ஜீவன்னு மோசே மூலமாக உபாகமம் பதினெட்டு பதினெட்டுலேயே சொல்லிட்டாரு. மோசே மூலமாக உபாகமம் பதினெட்டு பதினெட்டு பத்தொம்போது இருபதுலேயே சொல்லிட்டாரு. இந்த சத்தியத்தை கற்றுக் கொடுக்காம மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் படிக்க விடாமல் தங்களுக்கு அடிமையாகவே வச்சிருக்கிறாங்க. போதகருக்கு அடிமையாக, மனுஷருக்கு அடிமையாகவே வச்சிருக்கிறாங்க. பத்து வருஷமாக சர்ச்சைக்கு போனாலும் விடுதலை இல்லை. ஏன்னா சத்தியம் இல்லை, இயேசு உள்ளத்தில் இல்லை, அவருடைய வார்த்தையை கை கொள்ளவும் இல்லை. சத்தியம் என்கிற பேரில் உலக கதை, வேத புரட்டு. இதையும் கேட்டுட்டு கைத்தட்டுற விசுவாசிகளை என்ன சொல்ல? ஒரு பாஸ்டர் இருக்கார், அவர் தன் வாயை திறந்தாலே போதும், அவர் பிரசங்கத்தை முடிக்கிற வரைக்கும் ஆமேன் ஆமேன் ஆமேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களான்னு சொன்னால் போதும், அவர் என்ன சொல்கிறாருன்னு கவனிக்க மாட்டாங்க. நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள் சொன்னாலும் ஆமேன் ஆமேன்னு சொல்கிறாங்க.
இன்னொருத்தர் இருக்கார், உங்களுக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறார். என்ன முள்? வியாதிங்கிற முள், தரித்திரங்கிற முள், பிசாசின் போராட்டங்கிற முள் இருக்குது. இந்த முள்ளே நீங்கள் இருங்க, கொஞ்சம் காலத்தில் தேவன் உங்களை உயர்த்துவார், அதற்குன்னு ஒரு காலம் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறார். இன்னொரு பாஸ்டர் சொல்கிறாரு, யோசேப்பை உயர்த்துக்கு முன்னக்கூட்டி அவனை குழியில் தள்ளினாரு. அதே போல் நீங்கள் குழிங்கிற இந்த போராட்டத்துக்குள்ளே இருக்கிறீங்க, இன்னும் தேவன் உங்களுக்கான ஒரு வழியை ஆயத்தம் பண்ணுவார், அப்படி வரும் வரைக்கும் நீ அவருடைய கரத்தில் அடங்கிருங்க, உங்களை உயர்த்துவார் அப்படிங்கிறார். இந்த குழியில் விழுந்ததும் இந்த முள் உங்களுக்குள்ளே இருக்கிறதும் பாவம். நீங்கள் மாம்சத்தில் இருக்கிறதுனால தான் இந்த இந்த மாதிரியான கஷ்டத்தில் இருக்கிறீங்க. அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்புங்க, அந்த மாம்சமான காரியத்தை விட்டு ஆவிக்குரிய பிரகாரமாக மாறுங்க, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, இயேசுவோடைய உபதேசத்துக்கு கீழ்வா கீழ்ப்படிங்கன்னு சொல்லாமல் இன்னும் இந்த குழியில் இருங்க, உங்களை உயர்த்துவார் அப்படின்னு வேதத்தை புரட்டுறாங்க.